கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் தீமையினாலே வெல்லப்படாதே என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் 12வது அதிகாரம் 21வது வசனத்திலே, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் சாத்தியமா? நாம் வாழுகிற இந்த உலகத்தை பார்க்கிற பொழுது அது முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இதன் விளைவாக ஒருவன் தனக்கு தீமை செய்தால் அதற்கு பதிலாக தீமையே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுற்றிலும் பாருங்கள், பழிக்கு பழி, தீமையினாலேயே எதிர்க்கிறார்கள். இதன் பலன் என்ன? மேலும் தீமை, மேலும் வலி, மேலும் தோல்வி, இன்னும் முடிவிலே நித்திய நரகமே பங்கு. ஆனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு வழியை நமக்கு போதித்திருக்கிறார். அதை செயல்படுத்தியும் இருக்கிறார். அவர் இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாய் வாழ்ந்த காலத்தில் தம்மோடு இருந்த ஜனங்களிடம் பேச அறிவித்த வார்த்தை என்னவென்றால், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்பதாக நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவர் காணப்பட்டார். அது எப்படிப்பட்ட முன்மாதிரினா, இரட்சகர் அவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட போது தம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக அவர் ஜெபம் பண்ணினார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்பதாக. இதுதான் மாதிரி. அதாவது தேவ கிருபையினால் தீமையை நன்மையினாலே வெல்லுவது சாத்தியமே. கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்கள். அவருடைய சகோதரர்கள் என்ன செய்தார்கள்? அவரை வெறுத்தார்கள், குழியில் போட்டார்கள், இன்னும் அடிமைகளாக விற்றார்கள். பின்னர் எகிப்தில் அதிகாரம் பெற்ற போது யோசேப்பு என்ன செய்திருக்கலாம்? பழி வாங்கி இருக்கலாம், அவர்களுக்கு தீமை செய்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்தார்? ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனத்திலே, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று அறிக்கையிடுகிறார். பாருங்கள், இதுதான் தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்பதாக.
தீமையை தேவன் நன்மையாக மாற்றுவார் என்ற விசுவாசம். மீண்டும் சொல்லுகிறேன், தீமையை தேவன் நன்மையாக மாற்றுவார் என்ற விசுவாசம். இந்த குணம் எதை வெளிப்படுத்துகிறது? அதாவது தேவனுடைய பிள்ளைகளின் ஒரு அடையாளம். அதாவது இப்படி தீமையோடு எதிர்த்து நிற்காமல் தீமையை நன்மையினால் வெல்லும் பொழுது, அது மத்தேயு 5வது அதிகாரம் 45வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரர்களாயிருப்பீர்கள். தேவனுடைய பிள்ளைகளின் ஒரு அடையாளம் இதுவே. இதன் மூலம் நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக காணப்படலாம். அதாவது உலகம் நம்மை பார்த்து கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும். நாம் நன்மை செய்வதன் மூலம் அதை காண்கிறவர்கள் மனம் திரும்பலாம். நாம் தீமையை எப்படி நன்மையினாலே வெல்லலாம் என்று பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய போராயுதங்களை பயன்படுத்துவதன் மூலம் விசுவாசம், தேவ வசனம், இன்னும் ஜெபம். அதாவது உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இன்னும் ஆசீர்வதிக்கிறது, உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். பிரியமானவர்களே, இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் ஒரு சிறிய விளக்கின் ஒளி அதை விரட்டும். அதுபோலத்தான் தீமை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நன்மையினால் எல்லாமே வெல்லும். தீமை உங்களை வெல்லுகிறதற்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள். நீங்கள் ஏன் தீமைக்கு தீமை செய்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் தோல்வியடைய வேண்டும்? கிறிஸ்துவில் நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். வேதாகமம் சொல்லுகிறது, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதாக. ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களுக்கு தீமை செய்திருக்கிறார்களா? இப்பொழுதே நீங்கள் தீர்மானியுங்கள், இனிமேல் அவர்களுக்காக தினமும் ஜெபம் பண்ணுவேன் என்பதாக. அவர்களை நான் முழுவதுமாக மன்னிப்பேன், கசப்பை விட்டு விடுவேன். ஆசீர்வதிக்க நீங்கள் வாய்ப்பை தேடுங்கள். அந்த பழி வாங்கும் எண்ணத்தை கைவிட்டு தேவனுடைய நீதியை விசுவாசிக்கும்படியாக நாடுங்கள். எப்பொழுதும் நன்மையையே செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவருக்கும் தீமையை நன்மையினால் வெல்லும் அந்த சற்குணத்தை தந்து, பரலோகத்தில் இருக்கிற நம் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க அவர் உங்களை உதவி செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.